India Australia Border Gavaskar trophy முடிஞ்சிருக்கு. பார்டர் கவாஸ்கர் டிராஃபிக்கு இந்தியா ஆட வந்தப்ப இந்தியா கண்டிப்பாக இந்த சீரீஸில் ஒரு மேட்ச் கூட ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது இந்தியா ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து பயங்கரமாக ஜெயிச்சு இந்தியாவுக்கு எல்லாருக்கும் ஹோப் கொடுத்தாங்க. சரி ஓகே, இந்தியா வந்து செகண்ட் மேட்ச்லேருந்து ஜெயிச்சிரும், இந்தியாவால் ஒரு சேஞ்ச் கொண்டு வர முடியும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தப்ப அப்போ ஆரம்பிச்சது தான் பேட்டிங் ஃபெயிலியர். ரோஹித் சர்மா உள்ளே வந்ததுக்காக மறுபடியும் பேட்டிங்கை வந்து லைட்டாக மாற்றினாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடின ரெண்டு பிளேயரை எடுத்துட்டு அதுக்கு அடுத்து ரோஹித் சர்மாவை வந்து நம்பர் சிக்ஸ் ஆட வச்சு ரோஹித் சர்மாவால் நம்பர் சிக்ஸில் ஆட முடியாமல் போய் இந்தியா ரொம்ப தடுமாற ஆரம்பித்தாங்க. சரி ஓகே, அந்த பொசிஷன் தான் அப்படின்னாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கலெக்டிவாகவே ஒரு பேட்டிங் ஃபெயிலியர் தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து கொஞ்சம் நல்லா விளையாண்டாரு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் செஞ்சுரியும், ஃபிஃப்த் மேட்ச்சில் வந்து கொஞ்சம் ரன்னும், ஃபோர்த் மேட்ச்சில் ரெண்டு எயிட்டியும் அடித்தார். அவரை தவிர அந்த ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஆடின பிச்சு வந்து நல்ல பிச்சுங்கிறதுனால விராட் கோலியுமே வந்து ஒரு செஞ்சுரி அடித்தார். ஆனால் அதுக்கப்புறம் ஒம்பது மேட்சுமே வந்து எட்ஜு கொடுத்து ஸ்லிப்லேயும் கீப்பர்கிட்டையும் அவுட் ஆனார் விராட் கோலி. விராட் கோலியோட ஃபார்ம் வந்து கடைசி அஞ்சு வருஷமாவே மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே வந்து என்னென்னா ரோஹித் சர்மாவை ட்ராப் பண்ணிட்டு விராட் கோலியை மட்டும் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தா கடைசி அஞ்சு வருஷத்தில் இந்தியாவோட ஆல் ஃபார்மேட்லேயுமே வந்து ரோஹித் சர்மா தான் நல்லா விளையாடிருக்காரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்டு கப்பில் மட்டும்தான் விராட் கோலி நல்லா விளையாண்டாரு. சரி, பும்ராவை வச்சாவது மேட்சை ஜெயிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தப்ப எவ்வளோதான் பும்ராவால் போட முடியும்? பும்ராவை தவிர மற்ற எந்த பவுலருமே கொஞ்சம் கூட பும்ராக்கு அசிஸ்ட் பண்ணவே இல்லை. சரி, இந்தியாவோட பேட்டிங்கில் வந்து ஏதாவது பண்ணலாம், பேட்டிங்கை வச்சு சமாளிக்கலாம்னு பார்த்தா எல்லா பிளேயருமே வந்து ரொம்ப இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்காங்க. கேஎல் ராகுல் நல்லா விளையாண்டாலும் அடுத்த ரெண்டு மேட்ச் வந்து நல்லா விளையாட மாட்டேங்கிறாரு. ஸோ இப்படியே ஒவ்வொரு மேட்சும் போக போக அஞ்சாவது மேட்ச்சில் ரா ரோஹித் சர்மாவையும் ட்ராப் பண்ணி டீமை வந்து ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்தாங்க. ஆனால் பிரச்சனை ரோஹித் சர்மா கிட்ட மட்டும் இல்லை, இந்தியன் மொத்த பேட்டிங் கிட்டேயுமே இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே புரியலை. ஒவ்வொரு மேட்ச்லையும் உசுறு கொடுத்து பவுலிங் போட்ட ஜஸ்பிரீத் பும்ரா இந்த மேட்ச்ல இன்ஜுரி ஆயிட்டாரு. செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து அவர் பவுலிங்கே போடாததுனால இந்தியாவால் புஷ் பண்ண முடியல. சரி, கோலி கேப்டன்சி பண்ணுவார் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தப்ப அந்த கேப்டன்சியும் சுமாராக இருந்ததுனால பும்ரா இல்லாமல் இந்தியாவோட பவுலிங் அட்டாக் ரொம்ப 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 சுமாராக இருந்தது. ஆஸ்திரேலியா அந்த ரன்னை ஈஸியாக சேஸ் பண்ணிட்டாங்க. என்ன இருந்தாலும் பும்ரா மாதிரி ஒரு பிளேயர் வந்து இந்தியாவுக்கு இருந்திருந்தால் தான் இந்தியாவோட பவுலிங் வந்து நல்லா இருக்கும். ஆனால் ஒரே ஒரு பும்ராவை மட்டும் வச்சுட்டு இந்தியாவால் ஜெயிக்க முடியாது. ஒரு நாலு பவுலர் வந்து பும்ராக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி யாராவது இருக்கணும். இல்லைன்னா வந்து இந்தியாவால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. இப்படியெல்லாம் இருந்து இந்த சீரீஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு. இந்த சீரீஸ் ஃபெயிலியர் ஆனதுக்கு இன்னும் நிறையா பேட்ஸ்மேன் காரணமாக இருக்காங்க. விராட் கோலி ரன் அடிக்கல, ரோஹித் சர்மா ரன் அடிக்கலன்னு பார்த்தா சுப்மன் கில்லும் ரன் அடிக்கல. சுப்மன் கில் வந்து two thousand twenty one Australia சீரீஸில் காபால நைன்டி ஒன் அடிச்சாரு. அதுக்கப்புறம் இந்தியாவை விட்டு வெளியே அவர் ஒரு மேட்ச்ல கூட நாற்பது ரன் கிராஸ் பண்ணதில்லை. அப்படி இருக்கிற பிளேயர் எல்லாம் நம்ம டீம்ல வச்சிருக்கோம். இந்த மாதிரி டீம் இருந்தால் கண்டிப்பாக இந்தியாவால் முன்னேற முடியாது. இந்தியா ஒரு கிளீனப்புக்கு தயாராகணும். ரோஹித் சர்மா, விராட் கோலி, சுப்மன் கில் அப்படின்னு இவங்க எல்லாரையுமே ட்ராப் பண்ணி இந்தியா வந்து ஒரு நல்ல புது பிளேயர்ஸை வந்து குரூம் பண்ணி விளையாட ஆரம்பிக்கணும். இல்லைன்னா வந்து ஜஸ்பிரீத் பும்ராவால் ஒரு மேட்சும் ஆட முடியாது, இன்ஜுரி ஆகிட்டே தான் போவார். ஒரு நல்ல கேப்டனும் இந்தியாவுக்கு தேவை. அதனால் வந்து இந்தியா இதெல்லாம் மைண்டில் வச்சு ஒரு நல்ல நெக்ஸ்ட் ஜென் பிளேயர்ஸை வந்து எடுத்து க்ரூம் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.